ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து வேடிக்கை பார்த்த உன்னுடைய துணையின் வீட்டில் ஒரு இழப்பு நாளையே வர போகின்றது தங்கமே. எதனால் என்று இதை முழுமையாக கேள். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தீர்கள். இடையில் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களால் உங்கள் இருவருக்கும் பிரச்சனை அதிகமாகி விட்டது. இதனால் இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் மனஸ்தாபமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட்டு பிரிந்து இருக்கின்றீர்கள். இந்த பிரிவை உன்னால் ஏற்க முடியவில்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. இதற்கு அனைத்திற்கும் காரணம் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து வேடிக்கை பார்த்த உன்னுடைய துணையின் வீடுதான். அதனால்தான் அவர்கள் வீட்டில் நாளையே ஒரு இழப்பு வரும் தங்கமே. வேறு யாரும் இல்லை. உன்னை உயிருக்கு உயிராக நேசித்து மதித்த உன் துணையின் வீட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று உனக்கு தெரிய வேண்டுமா? உன் துணையின் இல்லம் இப்பொழுது வெறிச்சோடியாக காணப்படுகின்றது. நீ இல்லாமல் அந்த வீடே வீடாகவே இல்லை. அனுதினமும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார் உன் உயிரான துணை. அதனால் அவர்கள் வீட்டில் பெரும் இழப்பாக, ஒரு நஷ்ட ஈடாக உன்னைத்தான் இழந்து கொண்டு தவித்து கொண்டு வருகின்றார்கள் தங்கமே. நீ இருந்தவரை உன்னுடைய அருமை அவர்களுக்கு புரியவில்லை. நீ இல்லாத போதுதான் உன்னுடைய அருமை அவர்களுக்கு புரிகின்றது தங்கமே. இதுவே அவர்களுக்கு நீ கொடுக்கும் மிக பெரிய தண்டனை. நிச்சயம் அவர்கள் அனைவருமே கூடிய விரைவில் மனம் மாறுவார்கள். அப்போது அவர்களை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. நீ எந்த முடிவை எடுக்கும் முன்பாகவும் என்னிடம் ஒரு வார்த்தை கூறிவிடு தங்கமே. அதற்கு தக்க சமயத்தில் உனக்கு நான் பதில் கொடுக்கின்றேன். இப்போது என்னடா வாழ்க்கை என்று சோர்ந்து போகாமல் மேலே எழுந்து வா. உனக்கான வெற்றி பாதையை நீதான் அமைக்க வேண்டும். வெற்றி பாதையில் நீ பயணம் செய்தால் உன்னை வேண்டாம் என்று வெறுத்தவர்கள் அனைவருமே உன் காலில் வந்து விழுவார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சி அதிகமாகவே இருக்க வேண்டும் தங்கமே. நீ வளர்ந்து பெரிய ஆளாக வந்தவுடன் இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும்.
அப்போது உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களும் இவர்களையா நாம் இழந்தோம் என்ற கூனி குறுகி போய் நிற்பார்கள். அப்படிப்பட்ட நிலைக்கு என்னுடைய பிள்ளையை நான் கொண்டு வர செய்வேன். பார்த்து கொண்டே இரு. கோபுரத்தின் உச்சியில் உன்னை அமர வைக்கப் போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.